Asset Allocation அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு முதலீட்டு முடிவுகள் எடுக்கும்பொழுது எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று எல்லா பணத்தையும் கொண்டு போய் இன்சூரன்ஸில் போடுவாங்க, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுவாங்க, இல்லை ப்ராப்பர்ட்டியில் போடுவாங்க, இல்லைன்னா கோல்டில் போடுவாங்க. பொதுவாக ஒரே அசெட்டில் வந்து மொத்த முதலீடையும் வந்து பண்ணக்கூடாது. அந்த முதலீட்டை வந்து பொதுவாக பிரித்து முதலீடு செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து Asset Allocation அப்படின்னு சொல்கிறோம். என்னென்ன அசெட் கிளாஸஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் ஒரு முதலீடு, ப்ராப்பர்ட்டி ஒரு முதலீடு, கடன் சார்ந்த முதலீடு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஈக்விட்டி பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு. இது நாலு விதமாக வந்து இது பிரிக்கலாம். இந்த அசெட் அலோகேஷனை வந்து financial assets, non financial assets அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபினான்ஷியல் அசெட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு, கடன் சார்ந்த முதலீடு. கடன் சார்ந்த முதலீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கடன் பங்குல முதலீடு பண்றது, அது இல்லாம ஒரு வைப்பு நிதி இல்லைன்னா வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து ஒரு வைப்பு நிதி வைக்கிறது, இது எல்லாமே வந்து கடன் சார்ந்த முதலீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஈக்விட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை டைரக்டா பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதையோ வந்து ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவோம். கோல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் அசெட்ஸாகவும் வருது, நான் ஃபினான்ஷியல் அசெட்ஸாகவும் வருது. ஃபினான்ஷியல் அசெட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ஒரு கோல்டு ETFல முதலீடு பண்றது, இல்லைன்னா வந்து ஒரு கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செய்வதை வந்து ஃபினான்ஷியல் அசெட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நான் ஃபினான்ஷியல் அசெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு மற்றும் மனை, இதை சார்ந்த முதலீடுகளை வந்து நான் ஃபினான்ஷியல் பிசிக்கல் அசெட் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தங்கம் சார்ந்த முதலீடு, அதாவது நகையோ இல்லை வந்து ஒரு கோல்டு காயினோ, இதை வந்து தங்கம் சார்ந்த முதலீடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு 30 வயசுல ஒருத்தர் வந்து முதலீடு துவங்குறார். ஸோ அவருக்கு வந்து தேவைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு இருக்கு, 20 வருஷம் கழிச்சு தான் அவருக்கு பண தேவைகள் இருக்கு அப்படின்னு இருக்கும் பொழுது அவர் வந்து முதலீட்டு முடிவுகளை எப்படி எடுக்கலாம்னா, அதிகபட்சமா வந்து பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள்ல வந்து முதலீடு பண்ணலாம். கிட்டத்தட்ட 70% வரைக்கும் பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுலையும், 20% வந்து கடன் சார்ந்த முதலீடுவாகவும், ஒரு 10% வந்து தங்கத்திலையும் வந்து முதலீடு பண்ணலாம். குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் 2008 இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை வந்து பயங்கரமான ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுது. அப்போ வந்து ஈக்விட்டி மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40% வரைக்கும் டவுன் ஆச்சு. ஆனால் அதே பீரியட்ல வந்து தங்கம் வந்து ஒரு 50% வந்து ரிட்டர்ன் கொடுத்தது. அதனால பிரித்து முதலீடு செய்யறது எப்பொழுதுமே நல்லது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லையும் வந்து எல்லா அசட்டுமே வந்து ஒன்றா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால Asset Allocation படி பண்ணோம்னா உங்களுக்கு வந்து லாங் டேர்ம்ல வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கறத வந்து எதிர்பார்க்கலாம்.